Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா laddu எப்படி செய்யலாம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை விட ஈஸியாக laddu வந்து யாராலுமே செய்ய முடியாது. நான் உங்களுக்கு இன்றைக்கி பண்ணி காமிக்க போகிறேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் laddu recipe எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். இந்த லட்டை வந்து நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். மறுபடியும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த laddu recipe. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நிறைய பேர் வந்து laddu பண்ணுறதுக்கு வந்து கடல மாவை கரைச்சி ஆயிலில் வந்து பொரித்து எடுத்து அதுக்கப்புறம் laddu பண்ணுவாங்க. நான் எப்படி பண்ண போகிறேன்னா, நான் அன்றைக்கி ஒரு கப்பு அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலை பருப்பு வந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு கண்டிப்பாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம laddu செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு அளவுக்கு ரேஷியோ படி கடலை பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ரெடி பண்ணும்போது தான் நமக்கு laddu பர்ஃபெக்டாக வரும். ஸோ அதனால் ஊற வச்சுக்கலாம் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மட்டும். பருப்பு ஊற வச்சு 3 ஹவர்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. இப்போ அந்த பருப்பை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு. இந்த மாதிரி ஊறணும். இந்த பருப்பு ஊறுறது கண்டிப்பாக வந்து 3 மணி நேரமாக தான் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஊற வைக்கணும்னா ஹாட் வாட்டர் ஊற்றி கூட ஊற வச்சுக்கோங்க. நான் நார்மல் வாட்டர் ஊற்றி 3 ஹவர்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த ஊற வச்ச பருப்பை மட்டுமே மிக்சியில் போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். டேரெக்டாகவே நம்ம அப்படியே மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். இதில் அரைக்கும் போது லைட்டாக கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் உப்பு போட மறந்துட்டேன். நான் அதுக்கப்புறம் தான் நான் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போடாதவங்க கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இந்த பருப்பை ஃபுல்லாக நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. நல்லா ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கப்புறம் நம்ம இதை ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். பேன் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆயில் தேவைப்படாது இந்த இதுக்கு. பார்த்தீங்கன்னா ரீஃபைண்ட் ஆயிலாக யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு ஆயில் எந்த ஸ்மெல்லிங் இருக்காது. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் கடலை பருப்பு, அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா மாதிரி சேர்த்துக்கலாம். நம்ம பக்கோடா பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று ஊற்று விடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறோம். ரொம்ப மொந்துன்னு போட்டுறாதீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக அப்படியே போடுங்க. அதே மாதிரி இது ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. வேக வச்சிட்டிங்கன்னா நமக்கு பக்கோடா மாதிரி ஆகிடும், ரொம்ப ஹார்டாகிடும். நமக்கு laddu வந்து சாஃப்ட்னஸ் இருக்காது. லைட்டாக அந்த வேகிற அளவுக்கு நீங்கள் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும். ஒரு பக்கம் வெந்த உடனே 2 நிமிஷம் கழித்து இதை டக்குன்னு வந்து நம்ம ஆயிலேருந்து எடுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணிடாதீங்க, ஏன்னா பக்கோடா மாதிரி ஆகிடும். அப்புறம் வந்து முறுக்கு மாதிரி நமக்கு வந்து ரொம்ப ஹார்டாகிடும், சாஃப்ட்னஸ் இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக வெந்த உடனே இந்த மாதிரி நம்ம வேறு ஒரு பிளேட்டில் ஆயிலில் வந்து ட்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ வெந்துருச்சு. இது எல்லாத்தையுமே நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு எல்லாத்தையும் மாற்றிடலாம். பாருங்கள், கலர் மாறக்கூடாது, லைட்டாக தான் இருக்கணும் கலரு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா நமக்கு வந்து மாவாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா உள்ளே ஃபுல்லாக மாவு எல்லாமே நமக்கு வெந்து வரும். மேக்ஸிமம் நம்ம lattu பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து மாவு வந்து கரைச்சி இந்த ஆயிலில் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சு மிக்சியில் வந்து பொடி பண்ணுவோம். நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்திங்கன்னா பருப்பை வந்து இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சிட்டு இந்த மாதிரி ஆயிலில் வந்து பக்கோடா மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நம்ம லைட்டாக பொரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் வாழ்க்கையில் லட்டே நான் செஞ்சதே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக வராதவங்களுக்கு கூட கண்டிப்பாக lattu வரும். செகண்ட் ஆஃப் நம்ம வந்து மாவு எல்லாமே ஆயிலில் போட்டோம், அதுவுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ அதையுமே நம்ம ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் ஆயிலேருந்து ட்ரை பண்ணி மாற்றிக்கலாம். ரொம்ப வேக வச்சிடாதீங்க, ஏன்னா வந்து பக்கோடா மாதிரி ஆகிடும், முறுக்கு மாதிரி ஆகிடும், அதனால ஹார்டாகவும் ஆகிடும். ஸோ லைட்டாக வெந்துச்சுன்னா போதும். நமக்கு வெந்ததுக்கப்புறம் கையில் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாகவே இருக்கும் இந்த மாவு பார்த்திங்கன்னா. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நல்லா பொடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். லட்டுக்கு வந்து நான் தேவையான ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், ரெட் கலரு. இது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் எடுத்துகிட்டு 2 ட்ராப் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். lattu பண்ணுறது கடலை மாவுலாம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். இப்போ இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 தான் நான் வந்து போட்டு பொடி பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு வந்து மொத்தமாக போடணும்னா கூட பெரிய ஜார் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து உப்பு சேர்க்க மறந்துட்டேன்னு சொன்னேன் பாருங்கள், அதனால நான் இந்த ஸ்டேஜில் நான் உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் அரைக்கும் போது இந்த மாவு நம்ம அரைக்கும் போது நீங்கள் வந்து உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், பருப்பு எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். lattu பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொர கொரன்னு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் மீதி பொரிச்சு வச்சது இருக்குது, இதையுமே மிக்சியில் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்படி அரைச்சோமோ அதே மாதிரி செகண்ட் ஹாஃபே அரைச்சிக்கலாம். அதே பிளேட்லேயே நம்ம எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். உப்பு நான் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் தான் போட்டேன், செகண்ட் டைம் நான் அரைக்கும் போது நான் போடவே இல்லை. அதனால கையால் வந்து ஃபுல்லாக ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா உப்பு நம்ம போட்டிருக்கிறதுனால கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கையால் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம lattu பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். lattu பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஜீனி நம்ம போட்டு நம்ம வந்து காய்ச்சி எடுக்க போகிறோம். ஸோ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அளவுக்கு கடலை பருப்பு எடுத்தேன், அதே கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். பருப்பு எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கணும், அப்போ தான் இனிப்பு கரெக்டாக இருக்கும். சர்க்கரை எடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த கப்பு அளவுக்கு பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த தண்ணியும் நம்ம போட்ட சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகணும், கம்பி பதம் வரணும். ரொம்ப வர வேணாம், ஒரு கம்பி இந்த மாதிரி லைட்டாக வந்துச்சுன்னா கூட போதும். நம்ம அரைச்சி வச்சிருந்தா எல்லாத்தையுமே நம்ம அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து நான் ரெட் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். டேரெக்டாக நீங்கள் பவுடராக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி வந்து லைட்டாக தண்ணி மட்டும் ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடு சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்பவும் இந்த ஜீரா தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்பவும் கெட்டியாக இருக்க வேணாம். ஏன்னா வந்து பாகு ரொம்ப இருந்துச்சுன்னா இறுக ஆரம்பிச்சிரும். லைட்டாக நமக்கு அந்த கம்பி பதம் வந்துச்சுன்னா போதும், நம்ம எடுத்துடலாம். ஸோ அந்த கம்பி பதம் எப்படி பார்த்து எடுக்கணும்னு உங்களுக்கு அதையும் நான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரத்தில் நமக்கு இந்த மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நமக்கு வந்து கொஞ்சம் அந்த ஜீரா தண்ணியெலாம் கெட்டியாக ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், கம்பி பதம் பாருங்கள், லைட்டாக அந்த ஒரே ஒரு இது மாதிரி வந்திருக்குது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா போதும். ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த கடலை மாவு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது கரண்டியால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன ரேஷியோ படி போட்டிங்கன்னா நமக்கு போட்டு கடலை மாவு, ஜீரா எல்லாமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்காது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்காது. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போது தான் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இது நமக்கு வந்து ஆறி போச்சுன்னா கரெக்டாக வந்துடும். ஸோ கொஞ்சம் நான் கரண்டியில் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்காக நான் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். ஏலக்காவும் சர்க்கரையும் வந்து ஆல்ரெடி நான் வந்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் வந்து கடலைப்பருப்புலாம் நம்ம வந்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்தோம் பாருங்கள். அப்போ மிக்சியில் அரைக்கும் போது கூட நீங்கள் 2-3 கூட சேர்த்துட்டு ஏலக்காவை சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு 10 நிமிஷமாவது இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது கொஞ்சம் நேரம் ஊறணும். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், நல்லாவும் ஆறிடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இறுக ஆரம்பிச்சோடனே கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த ஜீரா ஃபுல்லாக தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு. இப்போ கரெக்டாக இருக்கும் நமக்கு lattu பிடிக்கிறதுக்கு. 10 நிமிஷத்துலேயே நமக்கு அந்த ஜீரா தண்ணி எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. சுத்தமாக நமக்கு அந்த தண்ணியே தெரியல பாருங்கள், எல்லாமே நல்லா இழுத்துருக்கு. lattu பிடிக்கிறதுக்கு இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் சேர்த்து நீங்கள் பண்ணும்போது lattu சாப்பிடும்போது அந்த நெய்யில் வந்து செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப போட போடல, ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் மட்டும் சேருங்க, திகட்ட ஆரம்பிச்சிடும். நெய் ரொம்ப சேர்த்துனீங்கன்னா சாப்பிடவும் முடியாது. தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வெள்ளரி விதை எடுத்திருக்கேன், அதே மாதிரி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக கரண்டியால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிங்க. சூடாக இருக்கும்போது பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு கொஞ்சம் ஷேப் வராது. லட்டில் வந்து நீங்கள் ஏதாவது நட்ஸ் போடணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம lattu பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற குழம்பு கரண்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கரண்டி எதுக்காகனா நம்ம ஷேப் வந்து ஒரே மாதிரி வரும். ஒரே அளவில் எடுத்திங்கன்னா கையால் எடுக்கும்போது நமக்கு வந்து ஒவ்வொரு lattu பெருசும் சின்னதும் நமக்கு மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி கரண்டியில் எடுக்கும்போது ஈக்குவலாக வரும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கரண்டியில் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கையில் நல்லா உருட்டி எடுத்திங்கன்னா போதும், lattu சூப்பராக ரெடி ஆகிடும். செம்ம சாஃப்டாகவும் இருக்குது இந்த lattu பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் ஃபெஸ்டிவல் டைமு இல்லை ஏதாவது விசேஷ நாட்கள் வந்துச்சுன்னா நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி lattu செஞ்சுக்கலாம். கடையில் நம்ம போய் வாங்க வேண்டிய வேலையே இருக்காது. ரொம்ப ஈஸி இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ செகண்ட் ஆஃப் lattu உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி கரண்டியில் எடுத்துகிட்டு கையால் இந்த மாதிரி அப்படியே உருட்டிங்கன்னா போதும், ஷேப்பு சூப்பராக வந்துடும். இதே மாதிரி கரண்டியால் ஒவ்வொரு தடவையும் அளவு எடுத்து எடுத்து இந்த மாதிரி lattu கையில் உருட்டிங்கன்னா எல்லா லட்டுமே ஒரே லெவலில் ஈக்குவலாக இருக்கும். நம்ம கடையில் lattu வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டுலையுமே. கண்டிப்பாக இந்த மாதிரி lattu நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டிலையே அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு செஞ்சு நீங்களே விசேஷ டைமில் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ lattu எல்லாத்தையும் இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாத்தையும் இதே மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் லட்டே செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக லேர்ன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு lattu செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை விட lattu யாராலுமே ஈஸியாக உங்களால் செய்யவே முடியாது. ரொம்ப ஈஸி செய்கிறது பார்த்தீங்கன்னா. கண்டிப்பாக இந்த நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். ஒரு lattu நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு. செம்மையாக இருக்குது. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் எப்படி இருந்துச்சு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அந்த டேஸ்ட் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க ஒன்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.